வணக்கம். நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு சில பெருமைகள் இருக்கு இல்லையா? அதுல ரொம்ப முக்கியமானது நம்ம ஜவுளி, தோல் தொழில்கள். பல தலைமுறையா நம்மள வழி நடத்தின இந்த தொழிலோட கதையில ஒரு புது அத்தியாயம் ஆரம்பிக்க போகுது. வாங்க, அந்த அற்புதமான எதிர்காலத்துக்குள்ள நம்ம ஒன்னா பயணம் பண்ணலாம்.
இந்த கேள்வி சும்மா ஒரு கேள்வி மட்டும் இல்லைங்க. இது நம்மளோட பாரம்பரியத்துக்கும் நாம உருவாக்க போற புத்தம் புது எதிர்காலத்துக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பாலம் மாதிரி. வாங்க, இந்த பாலத்துல நடந்து போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சரி, முதல்ல நம்மளோட பலம் என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? நம்ம பாரம்பரியம்ங்கிறது வெறும் கதை இல்ல, அதுதான் நம்மளோட அடையாளம். அது எவ்ளோ பெரியதுன்னு முதல்ல பாத்துரலாம் வாங்க. சும்மா யோசிச்சு பாருங்க, இந்தியா முழுக்க தயாரிக்கப்படுற லெதர் பொருட்கள்ல 60% நம்ம தமிழ்நாட்டுல இருந்து தான் வருது. அதாவது நீங்க போடுற ஷூஸ்ல இருந்து கையில வச்சிருக்கிற பர்ஸ் வரைக்கும் அதுல பாதிக்கு மேல நம்ம ஊர்ல உருவானதா இருக்க வாய்ப்பு இருக்கு. இது சாதாரண விஷயம் இல்ல. அடுத்து பின்னலாடை. இந்த வார்த்தையை கேட்டாலே நம்ம எல்லாருக்கும் மனசுல வர்ற ஒரே ஊர் திருப்பூர் தான். சும்மாவா அதை இந்தியாவின் பின்னலாடை தலைநகரம்னு சொல்றாங்க? நம்ம நாட்டோட மொத்த ஏற்றுமதியில 55% திருப்பூரோட பங்களிப்பு தாங்க. அடேங்கப்பா. இப்ப நான் சொல்ல போற நம்பரை கேட்டா உண்மையிலேயே தலை சுத்துறோம். போன நிதியாண்டுல மட்டும் திருப்பூரோட ஏற்றுமதி மதிப்பு எவ்ளோ தெரியுமா? 40,000 கோடி ரூபா. இந்த வெற்றிக்கு பின்னாடி இருக்கிற நம்ம தொழிலாளர்களோட உழைப்பையும் தொழில் முனைவோரோட திறமையும் நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு.
ஆனா இந்த வெற்றி பயணம் எப்பவும் ஒரே மாதிரி சீரா போகுமா என்ன? இப்போ காலம் மாறிடுச்சு. உலகம் ரொம்ப வேகமா ஓடிட்டு இருக்கு. ஒரு பரபரப்பான கிரிக்கெட் மேட்ச்ல கடைசி ஓவர்ல திடீர்னு ரூல்ஸ மாத்துனா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு நிலைமையில தான் நாம இப்போ இருக்கோம். புது புது சவால்கள் நம்ம முன்னாடி வந்து நிக்குது.
என்னென்ன சவால்கள்னு பாத்தீங்கன்னா, முதல்ல உலக அளவுல போட்டி ரொம்பவே கடுமையாயிடுச்சு. அடுத்து மக்களோட தேவைகளும் விருப்பங்களும் தினம் தினம் மாறிக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம ஐரோப்பா போன்ற நாடுகள் சுற்றுச்சூழலுக்காக புதுசு புதுசா விதிகளையும் கொண்டு வராங்க. இது எல்லாத்துக்கும் மேல இந்த வேலைகளை செய்யறதுக்கு திறமையான ஆட்களுக்கு பற்றாக்குறையும் வந்திருக்கு. சோ நம்ம பழைய ஆட்ட முறைகள் இனிமே எடுபடாது. அப்போ இந்த புது ஆட்டத்துல ஜெயிக்கிறதுக்கு நமக்கு ஒரு புது சூப்பர் பவர் வேணும் இல்லையா? அந்த சூப்பர் பவரோட பேர் தான் செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI. ஆமாங்க, இதுதான் நம்ம கதையோட அடுத்த ஹீரோ.
ஏஐன்னு சொன்ன உடனே ஏதோ பெரிய ராக்கெட் சயின்ஸ்னு நினைச்சுக்காதீங்க. ரொம்ப சிம்பிள். நம்ம தொழில்துறைக்கு ஒரு சூப்பர் பிரெயின் கிடைச்சா எப்படி இருக்கும்? அதுதான் AI. வேகமா யோசிக்க, சூப்பரா டிசைன் பண்ண, ஒரு நூல் கூட வேஸ்ட் ஆகாம பாத்துக்க, இது எல்லாத்துக்கும் இந்த சூப்பர் பிரெயின் உதவும்.
சரி, இந்த சூப்பர் பிரெயின் என்னெல்லாம் மேஜிக் பண்ணும்னு பார்க்கலாமா? ஒன்னு, அடுத்த சூப்பர் ஹிட் படம் எதுன்னு சொல்ற மாதிரி அடுத்து என்ன ஃபேஷன் ட்ரெண்ட் ஆகும்னு கரெக்டா கணிச்சிடும். ரெண்டு, நம்ம கல்யாணத்துல வாழை இலையில சாப்பிடும்போது எப்படி எதுவும் வீணாகாதோ அதே மாதிரி ஒரு துளி துணி கூட வீணாகாம டிசைன் பண்ணும். மூணு, நம்ம கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன குறைகளை கூட ஒரு கழுகு பார்வை மாதிரி கண்டுபிடிச்சிடும்.
கடைசியா ஒரு பெரிய வீட்டு கல்யாணத்தை எப்படி பக்காவா பிளான் பண்றோமோ அதே மாதிரி துணி ஃபேக்டரியில இருந்து கடைக்கு போற வரைக்கும் எல்லாத்தையும் கச்சிதமா நிர்வகிக்கும். சரி, டெக்னாலஜி பத்தி பேசிட்டோம். ஆனா நம்ம கதையோட நிஜமான ஹீரோக்கள் யாரு? நம்ம மக்கள் தான். இந்த புது தொழில்நுட்பம் அவங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போகுதுன்னு இப்ப பார்க்கலாம். இப்போ உங்க எல்லாருக்கும் மனசுல ஒரு பெரிய கேள்வி ஓடும். ஐயையோ, இந்த மெஷினு ரோபோலாம் வந்தா நம்ம வேலை போயிடுமா? இது ரொம்ப நியாயமான பயம்தான். ஆனா அதுக்கு பதில் என்ன தெரியுமா?
கண்டிப்பா இல்ல. இது வேலைகளை பறிக்கிற விஷயம் இல்ல, நம்ம வேலைகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வர விஷயம். உதாரணத்துக்கு ஒரு தையல்காரர் இப்போ ரோபோக்களோட சேர்ந்து வேலை செய்யற ஒரு டெக்னிக்கல் ஆபரேட்டர் ஆகுறாரு. கையாலேயே தரத்தை சோதிச்சவர் இப்போ ஒரு டிஜிட்டல் குவாலிட்டி ஸ்பெஷலிஸ்ட் ஆகுறாரு. சொல்ல போனா இது நம்ம திறமைகளுக்கு கிடைக்கிற ஒரு சூப்பர் அப்கிரேட் மாதிரி.
இந்த மாற்றத்துல ரொம்ப அழகான விஷயம் என்ன தெரியுமா? இதுல பெண்கள் தான் முன்னணியில இருக்காங்க. அரசாங்கத்தோட சாமர்த் திறன் மேம்பாட்டு திட்டத்துல பயிற்சி எடுத்தவங்கள 88% பேர் பெண்கள். இது நம்ம பெண் சக்திக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம்.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, முன்ன மாதிரி இல்லாம இப்போ தையல்காரர்களோட பங்கு மாறிக்கிட்டே வருது. அவங்க வெறும் தையல் தொழிலாளிங்கிறத தாண்டி டெக்னிக்கல் ஆபரேட்டராவோ சூப்பர்வைசராவோ வளர்றாங்க. சோ டெக்னாலஜி நம்ம தொழிலாளர்களுக்கு எதிரி இல்ல, அது அவங்களோட திறமைகளை வளர்த்துக்க உதவுற ஒரு நல்ல நண்பன்.
சரி, இப்போ நம்ம பயணத்தோட கிளைமேக்ஸ்க்கு வந்தாச்சு. இது வெறும் கனவு இல்ல, தமிழ்நாட்டுல இப்போ நிஜமாகிக்கிட்டு இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான எதிர்காலத்தை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
வாங்க விருதுநகருக்கு போலாம். இங்கேதான் அமையப்போகுது இந்தியாவின் முதல் ஸ்மார்ட் ஜவுளி நகரம். PM Mitra பூங்கான்னு சொல்ற இது நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுக்கே ஒரு புதிய அடையாளமா இருக்க போகுது. இது வெறும் ஃபேக்டரிங்க இருக்கிற இடம் இல்ல, இது ஒரு எதிர்கால நகரமே தான். இந்த எதிர்கால நகரத்துக்குள்ள என்னெல்லாம் ஸ்பெஷல்னு பாருங்க. நூல் தயாரிக்கிறதுல இருந்து ஒரு முழு சட்டைய தைக்கிற வரைக்கும் எல்லாமே ஒரே இடத்துல நடக்கும். இதனால போக்குவரத்து செலவு ரொம்பவே குறையும். புதுசா தொழில் தொடங்குறவங்களுக்கு எல்லா வசதிகளும் ரெடியா இருக்கும். சுற்றுச்சூழலை பாதுகாக்க ஒரு சொட்டு கழிவுநீர் கூட வெளியே போகாது. அது மட்டும் இல்லாம எதிர்கால வேலைகளுக்கு தேவையான எல்லா பயிற்சிகளும் இங்கே கொடுக்கப்படும்.
இந்தியாவுக்கு $100 பில்லியன் ஏற்றுமதி செய்யணும்னு ஒரு பெரிய கனவு இருக்கு. அந்த இமயமலை மாதிரி இலக்க அடையறதுல நம்ம தமிழ்நாடு தான் முன்னாடி நின்னு வழி நடத்த போகுது. இதுல நம்மளோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாம வெறும் துணிய மட்டும் நெய்யல, ஒரு புது வரலாற்றையே நெய்துகிட்டு இருக்கோம். நம்மளோட பாரம்பரியம்ங்கிற நூலோட செயற்கை நுண்ணறிவுங்கிற இந்த புது நூலையும் சேர்த்து உலகமே திரும்பி பார்க்கற மாதிரி ஒரு புது கதைய சொல்ல நம்ம தயார். உலகம் நம்மள கவனிக்குது. சொல்லுங்க, நம்ம தமிழ்நாட்டோட துணி அடுத்து என்ன புது கதைய சொல்ல போகுது?